குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை 18/12/2025. நல்ல வாழ்க்கைக்கு கருணையுள்ளம் கொண்டவருக்கு நல்ல வாழ்க்கை அமையும். பிறரை மதிக்க வேண்டும் என்று பிறரை மதிக்க வேண்டும். யார் யார் எப்பொருள் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் எதை சொன்னாலும் அவங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்து அவர்களுடைய சொல்லுக்கும் நாம் மரியாதை கொடுத்து அதற்கு உண்டான பொருளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் கருத்து தான் உயர்ந்தது என்று நாம் சொல்ல வேண்டாம். எது நல்லதோ அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. ஆணவமின்றி பணிகளில் ஈடுபடாதீர்கள். ஆமாம், எனக்கு ஒரு ஒரு நேரம் இந்த கோவிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னம்மா இன்னும் மிரட்டிக்கிட்டு கொடுக்கறது, இப்படி வா அப்படி வா. அப்போ நீங்கள் கொடுத்தே பிரயோஜனம் இல்லை, எதுக்கு கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்காதீங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்ன நம்ம வாங்க போகிறதில்ல, அது நான் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டுங்க, ரொம்ப வயிற்று வலி வந்துருச்சுங்க. அது பழைய எண்ணெயோ பழைய இதோ என்ன ஊற்றுறாங்கன்னு தெரில. எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். அந்த ஏழை பாளையங்களெல்லாம் வரிசையில் வா, இப்படி வா, ஒரு ஒருத்தரும் வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு ஒருத்தர் சாப்பிட்றாங்க, சாப்பிட்றவங்களுக்கு கொடுங்களேன். ஏன் அவங்கள மிரட்டிக்கிட்டு என்னத்தை கொடுக்குறீங்க? எனக்கு அதுதான் எனக்கு பிடிக்கிறதே இல்லைங்க, சத்தியமாக எனக்கு பிடிக்கிறது இல்லை. நீங்கள் கொடுக்குறத வாங்க, வரிசையில் வாங்கன்னு சொல்லுங்கள், எல்லாமே சொல்லுங்கள். ஆனால் அதை மிரட்டிக்கிட்டு கொடுக்காதீங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஆணவமின்றி பணிகளில் ஈடுபடுங்கள். தேவையானதை கடவுளிடம் கேளுங்கள். ஆமாம், நம்ம கடவுள்கிட்ட தவிர வேறு யார்ட்டையும் கேட்கக்கூடாது. கடவுளை தேடுவது ஒன்றே வாழ்வின் குறிக்கோள். உங்களுடைய செயலுக்கு பலன் கிடைத்தே தீரும். யாரிடமும் கோபப்படாதீர்கள். உலகில் உள்ள அனைவரும் கடவுளின் குழந்தைகளே. ஆமாம், நம்ம கோபத்தை என்றைக்குமே பாராட்டக்கூடாதுன்னு எங்கள் சித்தப்பா சொல்லுவார். நான் கோபம், எங்கள் அப்பா கொஞ்சம் கோபப்படுவார். அதுக்கு எங்கள் சித்தப்பா சொல்லுவார், கோபத்தை பாராட்டாதனா அப்படின்னு சொல்லுவார். அது அவ்வளோ பெரிய ஒரு இதுவாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்று 18/12/2025 விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, அதிகாலை 3:51 வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி, அனுஷ நட்சத்திரம் இரவு 9:34 மணி வரை. அதன் பின் கேட்டை நட்சத்திரம், சித்த யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 10:30 to 12, Rahu காலம் மதியம் 1:30 to 3, யமகண்டம் காலை 6 to 7:30, குளிகன் காலை 9 to 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய்.
பரிகாரம் எண்ணெய். சந்திராசிரமம் மேசம். பொது மாத சிவராத்திரி. சூரிய உதயம் காலை 6:28, அஸ்தமனம் மாலை 5:50. சந்திர உதயம் காலை 4:48, அஸ்தமனம் மாலை 4:37. ஒரு நாள் என்பது அதிகாலை 12இலிருந்து இரவு 11:51 வரை. இன்றைய ராசி பலன். மேஷம் அஸ்வினி விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். பரணி சந்திராசிரமம் என்பதால் வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். கார்த்திகை வேலை பளு அதிகரிக்கும். ரிஷபம் கார்த்திகை நிம்மதியான நாள். ரோகிணி முயற்சி வெற்றியாகும். மிருகசீரிடம் தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மிதுனம் மிருகசீரிடம் முன்னேற்றமான நாள். திருவாதிரை தடைப்பட்ட வருவாய் வரும். புனர்பூசம் பணியிடத்தில் தொழில் கூட்டாளியுடன் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். கடகம் புனர்பூசம் சாதிக்கும் நாள். பூசம் உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். ஆயில்யம் திட்டமிட்ட வேலை நடக்கும். சிம்மம் மகம் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். பூரம் முயற்சியால் சிக்கல் அனைத்தையும் சீர் செய்வீர். உத்திரம் சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். கன்னி உத்திர முயற்சி வெற்றியாகும். அஸ்தம் வாய்ப்பு தேடி வரும். சித்திரை தடைப்பட்ட வேலை நடக்கும். துலாம் சித்திரை நன்மை அடைய வேண்டிய நாள். சுவாதி முயற்சி வெற்றியாகும். விசாகம் பிரச்சனை முடிவுக்கு வரும். விருச்சிகம் விசாகம் முயற்சியில் லாபம் உண்டாகும். அனுசம் வேலை அதிகரிக்கும். கேட்டை வியாபார நெருக்கடி நீங்கும். தனுசு மூலம் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். பூராடம் காணாமல் போன பொருள் கிடைக்கும். உத்திராடம் எதிர்பார்த்த பயணமும் அலைச்சலும் உண்டாகும். மகரம் உத்திராடம் முன்னேற்றம் காணும் நாள். திருவோணம் நெருக்கடி நீங்கும் நாள். அவிட்டம் நண்பர்களால் ஆதரவு விலகும். கும்பம் அவிட்டம் லாபமான நாள். சதயம் இழுபறியான வேலை முடியும். பூரட்டாதி தொழிலில் நெருக்கடி நீங்கும். மீனம் புரட்டாதி நெருக்கடி நீங்கும். வரவேண்டிய பணம் வரும். உத்திரட்டாதி குடும்ப பிரச்சனை முடிவுக்கு வரும். ரேவதி இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். பொது ரோகிணி அஸ்தம் திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். மேச ராசிக்காரர்கள் சந்திராசிரம் என்பதால் நெருக்கடி அதிகரிக்கும். மனக்குழப்பம் அடிக்கும். கவனமாக இருங்கள்.
நேற்று வந்து எல்லாம் பிரதோஷ வழிபாடு. இது ஃப்ரெண்ட்ஸ், ஐயப்பன் கோயிலில் அளவு கடந்த கூட்டம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. மெல்ல நிதானமாக போயிட்டு நிதானமாக வாங்க. அளவு கடந்த நெருக்கடி கூட்டம் எல்லாம் பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் போட்டோ போடுறாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. இன்று மார்கழி மூன்றாம் நாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி ஆண்டாள் அருளிய திருப்பாவை. ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி அஷ்டோத்திரம் நித்திய பாராயண மலர். கூரத்தாழ்வார், ஆளவந்தார், பராசரப்பட்டர், நாதமுனிகள், பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளியது எல்லாமே இருக்குது. ஆழ்வார் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியார் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி. இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாமே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த சுடற்கொடியே ஆண்டாள் அருளி செய்த இன்னைக்கு மூன்றாம் நாள் மூன்றாவது பாட்டு. நாளைக்கு வந்து நான்காவது பாட்டு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்புவாய் சாற்று நீராடினால் நம்புவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல்லூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைவற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நாளைக்கு ஆழிமழை கண்ணா. நாளைக்கு ஆழிமழை கண்ணா. திருவெம்பாவை மூன்றாவது பாட்டை பாடலாமா? மூன்றாவது பாட்டு. முத்தன்ன வெண்கையாம் முன்வந்தெதிரெழுந்தென அத்தன் ஆனந்தன் அமுதென்றருளித் தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பலவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மைதீர்த் தாட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோர் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இது மூன்றாவது பாட்டு. இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு அழகான நாம் வந்து என்ன சொல்லுவது, நாம் வந்து இந்த அழகான நாம் வந்து மார்கழி பெருவிழாவில் இருக்கிறோம். கால் ரொம்ப வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் மேலே ஏற முடியல. மறுபடியும் டாக்டர்கிட்ட போனோம். அந்த பெல்ட்டு போட்டால் தான் நடக்க முடியுது. அந்த இவர் கமலநாதன்றவர் வந்து சேலம் அந்த லட்சுமி பெருமாள் கிட்ட இருக்கார். முன்ன பட்டக்கோயில்கிட்ட இருந்தார், இப்போ வந்து லட்சுமி பெருமாள். அவர் பார்த்து இந்த பெல்ட் கொடுத்தா மாத்திரை வந்து சாப்பிட்டுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். இருந்தாலும் கால் நடக்க முடியல, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஏதாவது வைத்தியம்? நானும் அந்த பவுடரு எல்லாமே முடக்கட்டான் கீரை எல்லாமே போட்டு இது பண்ணி தான் இது பண்ணுறேன். ஆனாலும் வலி அந்த இதெல்லாம் இருக்குது. முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப தூரம் நடக்க முடியல. பெல்ட்டே போட்டாலும் கொஞ்சம் தூரம் தான். கோவிலுக்கே என்னால் அவ்வளோ தூரம் நடக்க முடியல, கால் வலிக்குது. நீங்கள்லாம் ஏதாவது ஒரு வைத்தியம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சமையல்? காலைல தோசை, மிளகா சட்னி, பூண்டு, வரமிளகா, உப்பு, வெறும் பூண்டு வரமிளகா போட்டு வறுத்து உப்பு போட்டு அரைச்சி இது பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சட்னி தான் சாப்பிட்டேன், தோசை. உங்கள் வீட்டிலலாம் என்ன டிஃபன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஆண்டாள் திருப்பாவை இதுக்கு வந்து நான் சர்க்கரை தான் வச்சேன் நிவேதனமாக. நீங்கள் என்ன வச்சிங்கிறத சொல்லுங்கள். நான் இருக்கிறத வச்சு இது பண்ணுவேன், சொல்லுங்கள். எல்லோரும் இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் பண்ணுங்கள். நம்மளோட கஷ்டங்கள் கடன்கள் தீரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நோய் நொடி தீர்வதற்கு எல்லாம் இது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நல்ல இது. அதனால் எல்லாரும் இது பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறேன் அனைவருக்கும் நன்றி. தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும், நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.